தன் கணவன் அநியாயமாக கொல்லப்பட்ட போது ஒரு சாதாரண பெண் தன் ஒற்றை சிலம்பால் ஒரு சாம்ராஜ்யத்தையே உலுக்கினாள். அவள் பெயர் கண்ணகி, அவள் கணவன் பெயர் கோவலன். அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத் தொடங்கியது. ஆனால் மாதவி என்ற நடன மங்கையின் மீது கொண்ட மோகத்தால் கோவலன் தன் வழியை இழந்தான். தன் செல்வம் அனைத்தையும் இழந்து அவன் மீண்டும் கண்ணகியிடமே திரும்பி வந்தான். அவள் தன் கணவனை சென்சுரிங் செய்யாமல் தன்னிடம் மீதமிருந்த தனது சிலம்புகளை கொடுத்தாள். புதிய வாழ்க்கை தொடங்க அவர்கள் இருவரும் மதுரை மாநகரை நோக்கி நடந்தார்கள். அங்கே கோவலன் கண்ணகியின் சிலம்புகளில் ஒன்றை விற்க முயன்றான். ஆனால் அரசியின் சிலம்பை திருடிய பொற்கொல்லன் கோவலன் மீது பழி சுமத்தினான். மன்னன் நெடுஞ்செழியன் ஆராயாமல் தீர்ப்பு வழங்கி கோவலனை கொல்ல உத்தரவிட்டான். இந்த அநீதியான செய்தியை கேட்ட கண்ணகி பெரும் கோபத்துடன் அரண்மனைக்கு விரைந்தாள். மன்னனின் அவையில் அவள் தன் மற்றொரு சிலம்பை உடைத்து அதற்குள் இருந்த மாணிக்கக் கற்களை காட்டினாள். அரசியின் சிலம்பில் முத்துக்கள் இருந்தன. தன் தவறை உணர்ந்த மன்னன் அந்த இடத்திலேயே உயிர் துறந்தான். அவள் விட்ட சாபத்தால் மதுரை மாநகரம் முழுவதும் தீயில் எரிந்து சாம்பலானது. நீதியின் தெய்வமான கண்ணகி இன்றும் நம் மதுரையிலிருந்து மக்களை காத்து வருகிறாள்.